தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
எங்கேயும் எப்போதும்
Supreme Furniture.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Sir, பொதுவாகவே வந்து ஒரு பேர் நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேர்ல இருக்க சவுண்டு, அந்த பேர்ல இருக்க வைப்ரேஷன், அந்த பேர்ல இருக்க ஹார்ஸ் பவர், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது எல்லாம் இருக்க மாதிரி தான் ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல சார், இது எந்த அளவுக்கு முக்கியம்?
அதை சொல்கிறதும் நான் தான். இதேமாரி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஹோட்டலுக்கு பவன். அந்த காலத்துலலாம் வந்து ராம் விலாஸ், ராமலிங்க விலாஸ், இப்படி எதை போட்டாலும் ஹோட்டலுக்கு பேர்லாம் விலாஸ்ன்னு தான் முடியும். அப்படி எப்படி எப்படிலாம் போட்டு அந்த மாதிரி விலாஸ்ன்னு முடியுதோ அந்த ஹோட்டல் வர்க்கமே போயிடுச்சு. எப்படின்னா விலாஸ்ன்னு முடியுது. ஏன்னா மணிவண்ணன், அதாவது அந்த பேரை நீங்கள் வச்ச உடனே வச்சு ஒரு 5 வருஷத்துல 10 வருஷத்துல அதாயிரம் இதாயிரம் அப்படிலாம் கிடையாது. ஒரு பேர் வந்து ஒரு ஒரு போர்ஷனாக பிரியும். மணிவண்ணன், மணி ஒரு போர்ஷன், வன் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு லைஃப் வந்துட்டு ஆரம்ப கட்ட first of life, middle of life, last கட்ட லைஃப் ஃபினிஷ் இருந்துச்சு. அப்படி 3 பாகமாக பிரிக்கும் எல்லாத்துக்கும். அப்போ அந்த நன் அப்படின்னு முடிய வரும்போது அது 45 50 வயசை கடக்கும் போது அந்த நன்னு வேலை செய்யும்.
இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிட்டி இருக்கு, பேர்லயே லாஸ்ன்னு இருக்கு.
சரி, அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற பேரில் போயிட்டு புதுசாக யார் தொழில் பண்ணாலும் அவங்க வந்து ஃப்ளரிஷ் ஆகிட முடியாது. லாஸ்ட்டில் தான் ஆரம்பிக்கும் போது லாஸ்ட்டில் தான் முடிவாங்க. அப்போ அங்கே தொழில் நடக்காமல் இருக்குது, அங்கே பிஸ்னஸ் இல்லாமல் இருக்குது. அப்படி என்றால் மெட்ராஸில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மணி ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. எல்லார் கையிலையும் எல்லார் பாக்கெட்லேயும் மணி இருந்துச்சு, மணி இருந்துச்சு. ஆனால் சென்னைன்னு மாற்றினதுக்கப்புறம் மணியும் இல்லை, மணியை தாண்டி மெனி பிரச்சனை. இந்த சக்ஸஸை வந்துட்டு இவங்க கடைசி வரைக்கும் இவங்களால் இருக்க முடியுமானாக்கா அதுக்கு பதில் சொல்ல போகிறது யார் அப்படின்னு கேட்டாக்கா அவங்க வச்சுருக்கிற பேரை பொறுத்து தான். இந்த நம்பருக்குன்னு உண்டான தகுதி பவர் எல்லாமே அந்த நம்பரில் கொடுத்துட்டு அந்த வாழ்கிற நம்பர் அவங்க பேரை தாங்கி என்ன நம்பரில் இருக்கோ அதுக்கு உண்டான வாழ்க்கை வேறு வித்தியாசப்பட்டு போயிடும். சப்போஸ் 9ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு பதில் 7ஆம் நம்பர் வச்சுட்டாங்கன்னு வைங்களேன்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண்கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பிரபல எண்கணித நிபுணர், ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே வந்து ஒரு பேர் நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பேர்ல இருக்க சவுண்டு, அந்த பேர்ல இருக்க வைப்ரேஷன், அந்த பேர்ல இருக்க ஹார்ஸ் பவர், இது எல்லாமே ரொம்ப முக்கியம். இது எல்லாம் இருக்க மாதிரி தான் ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல சார், இது எந்த அளவுக்கு முக்கியம் சார்?
அதை சொல்கிறதும் நான் தான். எனக்கு தெரிஞ்சு நான் 40 வருஷத்துக்கு கிட்ட ஆயிடுச்சு. இது 35 வருஷத்துக்கு மேலே நல்லா பப்ளிக்காக நல்லா நிறைய விஷயத்துங்களை சொல்ல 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 மக்கள் இன்றைக்கி நல்ல ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டாங்க, இதில் இவ்வளோ இருக்குன்ட்டு.
அப்போ அந்த பேரில் ஒரு ஒலி, ஒரு சவுண்டு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வைப்பு கரெக்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பேரில் வந்துட்டு என்ன மீனிங் இருக்கோ அந்த மீனிங் அப்படியே அப்ளிகபிள் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, மதுரை தாண்டி ஒரு இடம், அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய தொழில் பண்ணாங்க, சாம்ராஜ்யமே நடத்துனாங்க. முதல் பேர் வேண்டாம், ரெண்டாவது பேர் விலாஸ்ன்னு வரும். அந்த பேர் பாருங்க, விலாஸ், லாஸ்ன்னே முடியும், லாஸ்ன்னே ஆயிடுச்சு. அதேமாதிரி அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ஹோட்டலுக்கு பவன், அந்த காலத்துலலாம் வந்து ராம் விலாஸ், ராமலிங்க விலாஸ், இப்படி எதை போட்டாலும் ஹோட்டலுக்கு பேர்லாம் விலாஸ்ன்னு தான் முடியும். அப்படி எப்படி எப்படிலாம் போட்டு அந்த மாதிரி விலாஸ்ன்னு முடியுதோ அந்த ஹோட்டல் வர்க்கமே போயிடுச்சு. எப்படின்னா லாஸ்ன்னு முடியுது, எல்லாமே லாஸ் தானே. அந்த தொழில் பண்ணவங்க எல்லாத்துக்கும் லாஸில் தானே முடியும். அதுதானே சொல்லிச்சு, எதை சொல்லுதோ அது அதுவாக தானே ஆகும். அப்போது அந்த காலத்தில் நம்ம ஒன்றும் கவனிக்காமல் வேணால் இருக்கலாம், ஆனால் நடக்கிறது நடந்து தான் ஆயிருக்கு. அதேமாதிரி நான் சொன்ன பாருங்கள், மதுரை தாண்டின்ட்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யம், அவங்க பண்ண தொழிலில் பெரிய சாம்ராஜ்யமே நடத்துனாங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் அவங்க அங்கே இருந்தால் கூட அவங்க சார்பில் அவங்க பிஸ்னஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும், இந்தியா ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவே வந்து திரும்பி பார்க்குற அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணாங்க. இன்றைக்கி அப்படி ஒரு பிஸ்னஸே லாஸ். என்ன காரணம்? அவங்க தான் அந்த பேர் வச்சாங்க, we loss. லாஸ்ன்னும் போது லாஸில் முடிஞ்சது. அப்போ அதை தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் எந்த பேரை வைக்கிறீங்களோ அந்த பேரில் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளுக்கு உண்டான வாழ்க்கை தான் உங்களுக்கு கடைசியாக கிடைக்கும். அதுதான் கடைசியில் நடக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு மணி, இப்போ அதுக்கு ஒரு விலாசுக்குன்ற ஒரு இது சொல்லிட்டு, இப்போ மணிவண்ணன் ஒரு பேர், அது கரண்ட்லேயே கூட இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு மணிவண்ணன் ஒரு பேர் இருக்குது. அந்த பேர்லாம் வைக்கலாமான்னா அதுவும் வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன்.
ஏன் சார்?
அதுதான். ஏன்னா மணிவண்ணன், அதாவது அந்த பேரை நீங்கள் வச்ச உடனே வச்சு ஒரு 5 வருஷத்தில் 10 வருஷத்தில் அதாயிரம் இதாகலாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு பேர் வந்து ஒரு ஒரு போர்ஷனாக பிரியும். மணிவண்ணன், மணி ஒரு போர்ஷன், வன் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு லைஃப் வந்துட்டு ஆரம்ப கட்ட first of life, middle of life, last கட்ட லைஃப் ஃபினிஷ் வந்துச்சு. அப்படி 3 பாகமாக பிரிக்கும் எல்லாத்துக்கும். அப்போ அந்த நன் அப்படின்னு முடிய வரும்போது அது 45 50 வயசை கடக்கும் போது அது நன்னு வேலை செய்யும்.
கண்ணன்னு வைக்கிறாங்கல்ல சார்.
அது அப்போ சொல்கிறேன், அதுக்கு சொல்கிறேன். அப்போ நன்னுன்னு வந்து எப்போ முடியுதுனாக்கா அந்த பேர் வைக்கிறத பொறுத்து இருக்குது. 3 பேர் இருந்து 3 போர்ஷனை பிரியும். 2 பேர் இருந்து இப்போ நீங்கள் கண்ணன் கேட்டால் கண் நன் வந்து கஷ்டன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப், அது செகண்ட்லேயே முடிஞ்சிடும். நந்தினி அப்படின்போது ஆரம்பிக்கிறதே நன், அது ஃபர்ஸ்ட்லேயே வந்துடும். அப்போ நந்தினின்னு ஒரு பேர், ஒரு பெண் பிள்ளைக்கு பேர் இருக்குன்னாக்கா அது அந்த பேர் இருக்கக்கூடாது. இருந்தால் என்னங்க, பெண் துறவியாக இருக்கும், கல்யாணமே ஆகாமல் இருக்கும், கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கும், ஒரு கட்டத்தில் கல்யாணமே வேண்டான்றுவாங்க. இல்லைங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காங்க, கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குன்னுவாங்க. கல்யாணம் ஆகிருக்கும், குழந்தை இருக்கும், அவர் கூட இருக்க மாட்டார். கல்யாணம் ஆனால் கூட ஆகாத லைஃபாக தான் இருக்கும். 100% அது நடந்தே இருக்கும். அது மறுப்பே சொல்கிறதுக்கு இல்லை. கல்யாணம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிரும். ஏன்னா நன்னுன்னா என்னது, பெண் துறவி. அப்போ கல்யாணமே ஆகக்கூடாது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் ஆனாலும் ஆகாத உண்டான லைஃப்பை தான் அவங்க இருக்க வேண்டியது இருக்கும். அப்படி அதான். அப்போ அது நந்தினிக்கு. மணிவண்ணன் நன்னுனாக்கா என்ன சொல்ல போகிறாங்க? பெண்ணாக இருந்தால் பெண் துறவி, ஆணாக இருந்தாக்கா இங்கிலீஷில் நன்னுன்னா ஒன்றும் இல்லைங்க. அதான் நன்னுன்னா ஒன்றும் இல்லை. அதை தமிழாக்கம் நீங்கள் பண்ணீங்கன்னா அதுவும் இல்லை, இதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
அதான் தமிழாக்கம். அப்போ அந்த மணிவண்ணன் பேர் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நிறைய வித்தையெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, நிறைய கலையெல்லாம் கற்று வச்சுருப்பாங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சு. ஒரு கட்டத்தில் அவங்க எதை செய்யுதுன்னு தெரியாமல் போயிடும். அதை செய்கிறதா இதை செய்கிறதா எதுவுமே இல்லாமல் நியூட்ரல் இருந்துக்கிட்டு தான் அதுவும் இல்லை இதுவும் இல்லை எதுவும் இல்லைன்னு பதில் வந்துடும். இப்படி பேர் அதே பேர் மனோஜன் பேர் இருக்குது, மனோஜன் கூட வைக்கலாமா அப்படின்னா கூட அதுவும் வைக்க வேணாம். எந்த பேரை நீங்கள் வச்சிருந்தாலும் பாசிட்டிவாக வைங்க. நோன்னு வருது, நோனுங்கிற சவுண்டு வந்ததுனாவே உங்களுக்காக செயல்படுத்தும் போகும்போது பதில் நோன்னு கிடைக்கும். நீங்கள் பிரத்தியாருக்காக செஞ்சீங்கன்னா பதில் எஸ்ன்னு கிடைக்கும். அப்போ நீங்கள் ஒரு செயலை பண்ணினா உங்களுக்கு அது பாசிட்டிவாக நடக்காது. அந்த செயல் பிரத்தியாருக்காக பண்ணும்போது பாசிட்டிவாக நடக்கும். அப்போது நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை உங்களுக்காக வாழவே மாட்டீங்க. நோன் பேர் யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அந்த வாழ்க்கை முழுவதும் ஒரு அர்ப்பணிப்போடு பிரத்தியாருக்காக தான் வாழ்ந்துகிட்டே கழிக்க போகிறீங்க கடைசி வரைக்கும். உங்களுக்கு அது யூஸ் இல்லாமலே போயிடும். நோ சவுண்டு பேர் வைக்கிறவங்க எல்லாத்துக்கும் உதாரணத்துக்கு தான் மனோஜன் சொன்னேன். நீங்கள் எந்த பேர் மனோகர்னு கூட எடுத்துக்கிறீங்க, எந்த பேர்னாலும் எடுத்துக்கிறீங்க. ஸோ அது வந்து யூஸ் ஆகாது. அதனால் பேரில் நீங்கள் என்ன ஒலி வச்சு வைக்கிறீங்களோ, அதுமாதிரி வினோத் பேர் என்ன பேர் வச்சு வைக்கிறீங்களோ அந்த பேரில் உள்பொருள் என்ன இருக்கோ அது அப்படி தான் இருக்கும். அது எந்தெந்த லாங்குவேஜுக்கு என்னென்ன மீனிங்கோ அந்தந்த லாங்குவேஜுக்கு அந்த மீனிங் அப்ளிகபிள். தமிழுக்காக தமிழ் சொல்கிறோம், தெலுங்கில் இருக்கிறவங்க தெலுங்கு, கன்னடத்தில் இருந்தால் கன்னடம், மலையாளம் இருந்தால் மலையாளம், ஹிந்தினா ஹிந்தி, இங்கிலீஷ்னால் இங்கிலீஷு, யாருனாலும் நடக்கட்டும். நீங்கள் எதை வேணாலும் சொல்லிக்கலாம், எங்கே வேணாலும் கேட்கலாம். நீங்கள் வெள்ளைக்காரனுக்கு எடுத்துக்கிட்டோன்னாக்கா டயானான்னு இருந்தாங்க, இளவரசி, டை ஆனா, டைங்கிறது ஃபஸ்ட் ஹாஃப்ன்றது ஒரு பேரில் ஃபஸ்ட் ஹாஃபு. அவங்க இன்சிடென்ட் நடக்கும்போது கரெக்டாக 37 வயசு. ஒரு மனுஷனுக்கு ஃபஸ்ட் ஹாஃப்ல 37 வயசு. ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது இல்லையா? அதான்.
சார், இப்ப லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிட்டி இருக்கு.
சரி
பேர்லயே லாஸ்ன்னு இருக்கு.
சரி, அதான் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படிங்கிற பேரில் போயிட்டு புதுசாக யார் தொழில் பண்ணாலும் அவங்க வந்து ஃப்ளரிஷ் ஆகிட முடியாது. ஆரம்பிக்கும் போது லாஸில் தான் இருக்குது. லாஸில் தான் ஆரம்பிக்கும் போது லாஸில் தான் முடிவாங்க. அப்போ அங்கே தொழில் நடக்காமல் இருக்குது, அங்கே பிஸ்னஸ் இல்லாமல் இருக்குது. அப்படி என்றால் அங்கே ஏற்கனவே ஆரம்ப கட்டத்தில் இருந்திருப்பாங்க பாருங்கள். அது ஆரம்பத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் இருக்காது, வேறு பேர் இருக்கும். ஆரம்ப கட்டத்தில் தொழில் பண்ணாங்க பாருங்கள், அவங்களுடைய கண்டினியூட்டி ஆள் தான் அங்கே தொழில் பண்ணுவாங்க. மீதி யார் பண்ணாலும் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் அந்த இடத்துல இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணாக்கா லாஸில் தான் முடியும். இப்போ நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸ் அங்கே இருக்கிறவங்க வேணால் சொன்னது பார்த்தா ஆமாம் கரெக்டாக இருக்குது. இப்போ யூஎஸில் லாஸ் ஏஞ்சல்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்ணணுங்கிற இன்டென்ஷனே வராது. அந்த இடத்துல வாழ்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணாலும் சரியாக வராது. இப்போ நம்ம நாட்டில் வந்துட்டு ஊட்டி கொடைக்கானல்னு இருக்குது, ஊட்டின்னு இருக்குது, பிஸ்னஸ் சென்டரில் சரியான இடம். கொடைக்கானல் இருக்குது, அது பிஸ்னஸ் சென்டராகவே இல்லை. அவங்கள ஆனால் பிஸ்னஸுக்கு எவ்வளோ வழி தேடுறாங்க, அங்கே பிஸ்னஸ் செக்டராகவே ஆக முடியல. ஆனால் உண்மையிலே வெதர் எங்கே இருக்குது ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு பார்த்தா ஊட்டியாக கொடைக்கானல், கொடைக்கானல் தான். ஆனால் ஊட்டி தான் ஃப்ளரிஷ் ஆச்சு. ஏன் தெரியுங்களா? அந்த ஒலியும் சவுண்டும் நம்பரும் எல்லாம் வந்துட்டு அப்வேல இருக்குது. கோ டையின்னு வருது, கானல்னு வருது. கோ டையின்னாலும் என்னது, டைன்னு அர்த்தம் தெரியும். அதனால தான் அடிக்கடிக்கு அங்கே வந்து அட்டம்ப்ட் அதிகமாக இருக்கும். ஊட்டியில் அது மாதிரி நடந்தது எதனா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆனால் கொடைக்கானலில் நிறைய இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பேரில் என்ன ஒலி சவுண்டு என்ன முடியுதோ அதான் நடக்கும்.
அப்ப மெட்ராஸ் அப்படிங்கிறது வந்து சென்னையா மாறுச்சுல சார். இப்ப இந்த மெட்ராஸ் அப்படிங்கிறதுக்கும் சென்னைக்கும் இருக்க அந்த ஒரு எண்கணிதம்னா அது என்னது சார்?
மெட்ராஸ்ன்னு இருக்கும்போது என்ன வரும்போது 4 5 4 5 மணி 8 10 11 14. ஆமாம், மெட்ராஸ்ன்னு இருக்கும்போது உண்மையிலே நீங்கள் ரெண்டுத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா MAD 4 1 5 4 9 11 12 15 15ல் இருந்துச்சு. பொதுவாக நான் சொல்லுவேன், 6ஆம் நம்பர் வந்துட்டு எப்போவுமே பிஸ்னஸுக்கு உண்டான உரிய நம்பர். மெட்ராஸ்ன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மணி ஃபுல்லாக அப்படி இருந்துச்சு. எல்லார் கையிலையும் எல்லார் பாக்கெட்லேயும் மணி இருந்துச்சு, மணி இருந்துச்சு. ஆனால் சென்னைன்னு மாற்றினதுக்கப்புறம் மணியும் இல்லை, மணியை தாண்டி மெனி பிரச்சனை. அப்போது பிரச்சனையே இல்லை, இப்போ மெனி பிரச்சனை. அப்போ மணி பிரச்சனையே கிடையாது, இப்போ மணியும் பிரச்சனை மெனியும் பிரச்சனை, மெனி பிரச்சனை. அது மட்டும் இல்லை, மெனி பிரச்சனை என்னங்க இருக்குது? அப்போ வந்து மெட்ராஸ்ன்னு பேர் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற வார்த்தையே இல்லை. சென்னைன்னு மாற்றினதுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆளும் ஒரு வகையில் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாதவங்க சென்னையில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ஸில் அப்படின்னா கமிட்மெண்ட் எல்லாத்துக்கும் அதிகமாக இருக்கா எப்படின்னாலும் வச்சுக்கிறேங்க. அப்போ சென்னையில் இல்லாதவங்களுக்கு திருச்சியில் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அப்போ மதுரையில் உள்ளவங்களுக்கு இல்லையா? கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வாழ்கிற அவ்வளோ பேருக்கு உண்டு. அங்கே வாழ்கிறவங்களுக்கு பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இருக்குது, வித்தியாசம் இருக்குது. பிரச்சனை உரியவங்களுக்கு இருக்குது, இங்கே வாழ்கிற அவ்வளோ பேருக்கு இருக்குது. அப்போ மெட்ராஸ்ன்னு இருக்கும்போது எல்லாம் பிஸ்னஸில், அப்போ இப்போ பிஸ்னஸே இல்லையா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி சொல்ல வரல. இப்பயும் பிஸ்னஸ் இருக்குது. அப்போ நடந்த பிஸ்னஸுக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ காலகட்டத்தில் வந்துட்டு சின்னதாக நடந்தாலும் அவ்வளோ பேருக்கிட்டேயும் மணி ஃப்ளோ இருந்தது, ஃப்ளோட்டிங் இருந்துச்சு. இப்போ அப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கு சென்னைன்னு மாற்றுச்சோ இருக்கான்னு பார்த்தா அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு பதில் பிஸ்னஸ் பண்ணுற அளவுக்கு எவ்வளோ இருந்துச்சோ அவ்வளோவும் பிரச்சனை தான் அவ்வளோவும் இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு தான் அவ்வளோ இருக்குது.
சார், இப்ப இந்த பெயருக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களை பத்தி எல்லாம் பேசுனீங்க. இப்ப மறுபடியும் நம்ம ஒரு எண்ணுக்கு வருவோம் சார். பொதுவா இந்த 12 அப்படிங்கிறது ரொம்ப ராசியான எண். அந்த 12 அந்த தேதியில பிறந்தாலும் சரி, அந்த எண்ணில் பேர் வர்றவங்களும் சரி, அவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக ஆமாம். அந்த 12 நம்பரில் வந்து சில நம்பருக்கெல்லாம் வந்து கடவுள் ஏதோ முதல்ல சொன்ன மாதிரி எல்லாம் கடவுள் கடவுள் அவர் மேலே தான் சொல்கிறோம். அவர் தான் செய்கிறது. அப்புறம் அதில் என்ன டவுட் இருக்குது? எல்லாம் அங்கே தான் நடக்கும். அந்த நம்பரில் பிறந்தவங்க கண்டிப்பாக லைஃப்பில் எஜுகேஷன்லையும் சரி நல்ல ஸ்கோரிங் பண்ணியிருப்பாங்க.
எஜுகேஷனை விட்டுட்டு மேரேஜ் லைஃப்பில் வந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் மேரேஜை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுலேயும் நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. கெரியர் எடுத்துக்கிட்டாலும் அதில் பிஸ்னஸ், அவங்களுக்கு ப்ராப்ளமே இல்லையா அப்படின்னு பார்த்தாக்கா ப்ராப்ளம்லாம் மேனேஜபிளாக இருக்கும், டாலரபிள் இருக்கும், அவங்களால கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக இருக்கும். மற்றவங்களை கம்பேர் பண்ண அந்த அளவுக்கு இல்லை. அப்போ அது ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்துட்டு 12ஆம் தேதி பிறந்தவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லி Success கொண்ட நம்பராக தான் இருப்பாங்க. இந்த சக்ஸஸை வந்துட்டு இவங்க கடைசி வரைக்கும் இவங்களால் இருக்க முடியுமானாக்கா அதுக்கு பதில் சொல்ல போகிறது யார் அப்படின்னு கேட்டாக்கா அவங்க வச்சுருக்கிற பேரை பொறுத்து தான். இந்த நம்பருக்குன்னு உண்டான தகுதி பவர் எல்லாமே அந்த நம்பரில் கொடுத்துட்டு அந்த வாழ்கிற நம்பர் அவங்க பேரை தாங்கி என்ன நம்பரில் இருக்கோ அதுக்குண்டான வாழ்க்கை வேறு வித்தியாசப்பட்டு போயிடும். இப்போ இதே இது அவங்களுக்கு வந்துட்டு 9ஆம் நம்பரில் பேர் வச்சாங்கன்னு சொன்னாக்கா இப்போ நம்ம சொன்னது அவ்வளவும் அப் டு லைஃப் வரைக்கும் அவங்க தக்க வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு போயிடுவாங்க. சப்போஸ் 9ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு பதில் 7ஆம் நம்பர் வச்சுட்டாங்கன்னு வைங்களேன், ஆரம்ப கட்டத்தில் லைஃப்பை வந்துட்டு ரொம்ப டாப்புக்கு உச்சத்துக்கு கொண்டு போயிடும், பெரிய லெவலில் வந்துடுவாங்க, பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆயிடுவாங்க. அந்த மேக்னெட் வந்துட்டு சாதா அது ஆரம்பத்தில் மிடில் கிளாஸில் இருந்தவங்க திடீர்னு உச்சத்துக்கு போயிட்டு பெரிய கிளாஸ் மற்றவங்களோட ஏற்கனவே பிஸ்னஸில் மேக்னெட்டாக இருக்கவங்களோட காம்படிட்டே போடுவாங்க. திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடுறாங்க. காம்படிட்டிவ் போட்டவங்க காணாமலே போயிடுவாங்க. 7ஆம் நம்பரில் பேர் இருந்திருந்தால். 8ல் இருந்தாக்கா ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களால மேலே அப்புக்கு வரணும்னு பார்க்குறாங்க, கடைசி வரைக்கும் வர முடியாமலே இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு நம்பராக சொல்லிக்கிட்டு இருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்போது 12க்குன்னு சொல்லி சக்தியாக இறைவன் கொடுத்தா கூட நம்ம வைக்கிற பேர் மூலியமாக அந்த சக்தியை நம்மளால் வந்துட்டு கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணக்கூடிய நம்பரை நம்ம பேரில் இருந்தால் தான் அந்த கடவுளை கொடுத்த சக்தியை கூட நம்மளால் வந்து என்ஜாய் பண்ண முடியுது.
கண்டிப்பா.
தவறாக வச்சோன்னாக்கா நாம் வச்சு தவறான பேர் நம்மளாலே மேலே வர முடியாத போகிறதுக்கு காரணம் அவங்களே ஆயிடுறாங்க. அப்போ ஒரு நம்பருக்கு பொதுவாக கொடுக்குற சக்தியை கூட நம்ம ரீட்டைன் பண்ணுறதும் பண்ணாதது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. அப்போ 12 நம்பருக்கு உண்டான சக்தியை பற்றி சொல்லிட்டேன்.
பெயரை பத்தி சொன்னீங்க, என்னை பத்தி சொன்னீங்க. ஒவ்வொரு நேர்காணல்லையும் நம்ம நம்ம நேயர்களுக்காக ஒரு ஆன்மீக தகவல் சொல்லுவோம். இந்த நேர்காணல்ல நீங்க எங்களுக்கு சொல்ற ஆன்மீக தகவல்னா அது என்னது சார்?
ஆன்மீகத்தை நான் இப்படியும் சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துட்டு குருன்னு ஒன்று வச்சுக்கிறணும் நீங்கள். அதில் ஆன்மீக குரு கண்டிப்பாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகில் தான் ஒரு குருவாக ஒருத்தர் கையில் வச்சுக்கிட்டே இருக்கணுமான்னாக்கா, பொதுவாகவே ஒரு குருங்கிற ஸ்தானத்தை பெற்றவங்க அனைவருமே அவங்க ஆன்மீக குரு தான். ஏன்னா சாதாரண ஒரு இப்போ ஸ்போர்ட்ஸில் ஒருத்தருக்கு ஒருத்தர் குருவாக இருக்கிறாருன்னு சொன்னாக்கா அந்த குரு ஸ்தானமே வந்துட்டு ஆன்மீகத்தோட இதோட கம்பேர் பண்ணக்கூடியது தான். அதனால் அந்த குருவை இல்லாமல் நீங்கள் யாருமே ஜெயிச்சிட முடியாது. ஏன்னா பொதுவாக கல்விக்குன்னு எடுத்துக்கிட்டால் கூட குரு இல்லாமல் அவங்க ஜெயிக்க முடியாது. குரு இல்லாத கல்வி குருட்டு கல்வின்னுவாங்க. எல்லாத்துக்குமே அப்படித்தான். ஒரு கல்வி நீங்கள் படிக்கிறதுக்காலும் குரு வேணும். நீங்கள் ஒரு வித்தையை கற்றுக்கிறதுனாலும் ஒரு குரு வேணும். ஒரு எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் குரு வேணும். அதை தாண்டி ஆன்மீகத்தில் இருக்கும்போது கட்டாயம் குருவை தொட்டுக்கிறோங்க. பிஸ்னஸில் இருந்தாலும் ஒரு குரு வச்சுக்கிறீங்க. இந்த குருங்கிறவங்க வந்து எல்லாத்துக்கும் மிஞ்சினவங்க. கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில், அடுத்த கடவுளுக்கு இவங்களை தொட்டுட்டு கடவுளை தொடலாங்கிற ஸ்தானத்தில் உள்ளவங்க. ஆனால் அந்த தகுதி யாருக்குன்னு குருவை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுல தான் உங்களுக்கு திறமை இருக்குது. அது கரெக்டான குருவை தொட்டுட்டு நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் அங்கே தொட்டுட்டு போனீங்கன்னாக்கா, ஏன்னா குரு வந்துட்டு யாரையும் கம்பேர் பண்ண முடியாத இடத்துல உள்ளவங்க தான் குரு. ஏன்னு எல்லாத்துக்கும் இவங்களை வந்துட்டு உயர்ந்த இடத்துல கொண்டு போய் விடுறது தான். இப்போ சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறாரு, அவருக்குன்னு ஒரு குரு இருப்பார். அவர் ஒரு பெரிய உயரத்துக்கு போயிருப்பார். இவர் உயரத்தை இவருக்கு குருவாக இருந்தவர் அந்த உயரத்தில் இருக்க மாட்டார். அவர் இங்கே தான் இருப்பார். ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. இவர் இங்கே போயிட்டார், இவர் இங்கே தான் இருப்பார். இவர் இங்கே இருந்தாலும் சந்தோஷப்படுவார். தன்னால் வளர்ந்து விட்டுட்டு ஒருத்தர் ரொம்ப உயரத்துக்கு போனால் கூட இவர் அதே இடத்துல இருந்தாலும் சந்தோஷப்படுவார். அவர் பேர் தான் குரு. ஸோ அந்த மாதிரி மனசு தான் குரு இருக்கும். அந்த மாதிரி குருவை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிங்க. அந்த குருவோடு நீங்கள் பிரயாணம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை எல்லா விதத்திலும் சுபிட்சமாக இருப்பதற்கு உங்கள் குரு உங்கள் கூடயே சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா இறைவனுக்கு கடவுளுக்கு அடுத்த ஸ்தானத்தில் உள்ளவர் தான் குரு. குரு இல்லாமல் யாருமே எதையும் சொல்லி ஜெயிச்சிட்டோன்னு சொல்லி செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு வந்துட்டு தவறான பாதையை கொண்டு போய் விட்டுரும். குரு இருந்தாருனாக்கா நல்வழி பாதையை கூட்டிகிட்டு போய் உங்களை சரியான பாதையை அழைச்சிட்டு போவாங்க. அப்பப்போ அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்பப்போ உங்களை வழிகாட்டியாக இருப்பாங்க. அதனால் குருவை கையில் வச்சுக்கிட்டு லைஃப்பை அவங்க கை பிடிச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் எல்லாருமே போங்க. முழு சக்ஸஸை லைஃப்பில் பார்க்கலாம்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. எண் கணிதம், ஒரு பெயருக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்கள் என்ன, அந்த 12ஆம் எண் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்னு பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க பல நேயர்களினுடைய வாழ்க்கையில பயனுள்ள பல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
எங்கேயும் எப்போதும்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.